வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பப்பையா காட்டன் saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree வந்து பப்பையா காட்டன் saree. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த saree வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் saree. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த saree without ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா அது பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸோ இல்லை ஜக்கார்ட் ப்ளவுஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். வேண்டாட்டா ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு saree மட்டுமே வாங்கிக்க முடியும். இந்த சாரியில் நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதில் என்னெல்லாம் கலர் இருக்குது, என்னெல்லாம் டிசைன் இருக்குது அப்படின்ட்டு. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் வந்து கொடுத்துருக்க பிரிண்ட்டு போகாது. அதே மாதிரி கலரும் கேரண்டி தான். கலரும் அந்த அளவுக்கு போகாது. இப்போ கலர் அந்த அளவுக்கு போகாதுன்னு நான் சொல்றதுக்கு காரணம், எந்த காட்டன் சாரி எடுத்தாலுமே, காட்டன் துணி எடுத்தாலுமே அது டார்க் கலராக இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது லைட்டாக கலர் போகும், அந்த மாதிரி கலர் போகும். மற்றபடி மொத்தமாக கலர் போய் ஃபேட் ஆகாது. அதுதான் நான் வந்து அந்த அளவுக்கு போகாதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த சாரியில வந்து நீங்க மெயின்டைன் பண்றது ஃப்ரீ தான், எதுவுமே பண்ண வேண்டாம். நார்மலா நீங்க துணி எப்படி துவைக்கிறீங்களோ அதே மாதிரி துவைச்சு நீங்க காய வச்சு எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். நிழல்ல காய வச்சு எடுத்தாலே போதுமானதா இருக்கும். ஆஹ் நிழல்ல காய வச்சீங்கன்னா அது வந்து ஃபேட் ஆகாது. நீங்க அதுவே டைரக்டா சன்லைட்ல கொண்டு போட்டீங்கன்னா துணி வந்து கலர் ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல ஆஹ் காய வச்சு எடுக்கிறது ரொம்ப நல்லது. இதுல லைட் கலர் இருக்கு, டார்க் கலர் இருக்கு, எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். இதுல லாஸ்டா சுங்குடி சாரியும் நம்ம காட்டியிருக்கோம். அதையும் பாத்தீங்கன்னாலும் ரொம்ப நல்லா இருக்கும். வயசானவங்க அதை விரும்பி கட்டுவாங்க. நம்ம வீட்டுல யாராவது வயசானவங்க இருக்காங்கன்னா தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி தரலாம். ஏன்னா அவங்க அவங்க துணியை அவங்க தான் துவைப்பாங்க. அவங்களோடத அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கும் போது, அவங்க துணியை அவங்க துவைக்கும் போது அவங்களுக்கு ஈஸியா துவைச்சு அலசுற மாதிரியான ஒரு சாரி கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பா ரொம்பவே விரும்பி கட்டுவாங்க. அதுக்கு ஏற்ற சாரி தான் இந்த சாரி. இதுல டிசைனும் உங்களுக்கு பெருசா மாடர்னாலாம் இருக்காது, நார்மல் டிசைன் தான் இருக்கும். அதனால வயசானவங்க கூட இந்த சாரியை கட்டிக்க முடியும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து சாரியோட ரேட் மட்டும்தான். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி தான் நீங்கள் ப்ளவுஸ் வேணும். ஏன்னா இந்த சாரிக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. நம்ம கொடுக்குற கலம்காரி ப்ளவுஸோ இல்லை ஜக்கார்ட் ப்ளவுஸோ தான் நீங்கள் வாங்க வேண்டியது வரும். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இந்த சாரியில் நான் சொன்ன மாதிரி நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. அதை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா சில சாரி ஒரே மாதிரி டிசைன் இருக்கும், வேற வேற கலர் இருக்கும். சிலது ஒரே கலர் இருக்கும், வேற வேற டிசைன் இருக்கும். அந்த மாதிரி சாரியும் நம்ம கிட்ட இதுல இருக்கு. அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீலாம் மேக்சிமம் நார்மல் யூஸுக்கு கட்டிப்பாங்க. இல்லை சின்ன சின்ன வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டிட்டு போவாங்க. ஏன்னா இது வந்து நார்மல் யூஸுக்கான, டெய்லி யூஸுக்கான சாரீ தான். இது வந்து அக்கேஷனலாக யூஸ் பண்ணுறது கிடையாது. இங்கே டெய்லியுமே ஷேர் பண்ற வேர் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணுற சாரீ தான் இது. ஏன்னா எப்போவுமே சாரீ கட்டிட்டு இருக்கும்போது அந்த சாரீ நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதே மாதிரி கசகசன்னு ஃபீல் இருக்கக்கூடாது. அதை வந்து துவைக்கிறது ஈஸியாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து பண்ணும்போது அந்த சாரீ வந்து கட்டிக்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த சாரீ அந்த மாதிரி தான். இதுக்கு பெருசாக மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறதுனால தாராளமாக நீங்கள் இந்த சாரியை வாங்கி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தரலாம். இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய சாரீ இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.